உங்கள் திரையில திடீரென மின்னிய இந்த வீடியோ ஒரு சாதாரண சம்பவம் அல்ல. இது பிரபஞ்சம் தானாகவே உங்களிடம் அனுப்பிய ஒரு அறிகுறி. உங்கள் வாழ்க்கையின் அடுத்த பெரிய மாற்றம் தொடங்கப் போகிறது. அதற்கான வழியை காட்டும் இந்த நொடிதான் நீங்கள் இப்போது பார்க்கும் தருணம். உங்கள் மனதை மாற்றும், வாழ்க்கையை உயர்த்தும் ரகசியங்களை தினமும் அறிந்து கொள்ள இப்போதே சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த மணி சின்னத்தையும் அழுத்துங்க. ஒரு நாளும் உங்களை மாற்றும் இந்த ஒளியிலிருந்து விலகாதீர்கள். இது உங்கள் Ragasiyam Peasugirathu. உங்கள் திரையில் திடீரென மின்னிய இந்த வீடியோ வெறும் தற்செயல் நிகழ்வு அல்ல என்பதை உங்கள் ஆழமான உணர்வால் அறிந்து கொள்ளுங்கள். இது பிரபஞ்சத்தின் உன்னத திட்டம். உங்கள் வாழ்க்கையின் உண்மையான பொன்மயமான பாதையை உங்களுக்கு காட்ட உங்களை நாடி வந்த ஒரு கண்குக்கு நீங்கள் எதிர்பாராத நேரத்தில் சந்தித்திருப்பீர்கள். உலகத்தின் ஒவ்வொரு மூலையில் நடக்கும் நிகழ்வுகள், நமது உணர்வுகளும் விருப்பங்களும் அனைத்தும் தனித்துவமான காரணங்களால் உருவாகின்றன. இன்று நீங்கள் பார்க்கும் இந்த வீடியோ ஒரு சின்ன திசை மாற்றமாக உங்கள் மனதில் புதிய எண்ணங்களை எழுப்பும். நாம் அனைவரும் தினமும் சந்திக்கும் சந்தேகங்கள், பயங்கள், சந்தோஷங்கள் மற்றும் பிரச்சனைகள் அனைத்தும் ஒரு பெரிய திட்டத்தின் பகுதியாகவே இருக்கும். இந்த நிகழ்வுகள் ஒருவேளை சாதாரணமாக தெரிந்தாலும் அவற்றின் பின்னணியில் ஒரு ஆழ்ந்த காரணம் இருக்கிறது. உங்கள் வாழ்க்கையின் முக்கியமான தேர்வுகள், சந்திப்புகள் மற்றும் வாய்ப்புகள் அனைத்தும் இது போன்ற சின்ன சின்ன நிகழ்வுகளால் உருவாகும். நீங்கள் இன்று பார்க்கும் இந்த வீடியோ உங்களை புதிய பார்வைக்கு அழைக்கும். உங்கள் உள்ளார்ந்த சக்திகளை வெளிப்படுத்தும் வழிகளை கற்றுக்கொள்ள இது ஒரு வாய்ப்பு. உங்கள் மனதில் எழும் சந்தேகங்கள், உங்களின் எதிர்காலம் பற்றிய கவலைகள் அனைத்தும் இந்த சந்தர்ப்பத்தின் மூலம் தீர்வுகளை பெறும் வாய்ப்பாக மாறும். நீங்கள் உங்கள் வாழ்க்கையை மாற்ற விரும்பினால் அதை சிந்தித்துப் பார்க்க இந்த நேரம் சரியானது. இந்த வீடியோ உங்கள் மனதில் எழும் ஆழமான உணர்வுகளை ஊக்குவிக்கும், உங்கள் உள்ளார்ந்த சக்திகளை வெளிப்படுத்தும். உங்கள் அன்றாட வாழ்க்கை, நீங்கள் எதிர்கொள்ளும் சவால்கள் மற்றும் உங்கள் கனவுகள் அனைத்தும் ஒன்றிணைந்த விதத்தில் உங்கள் முன்னேற்றத்தை உருவாக்கும். உங்கள் உள் சக்தியை அறிந்து அதனை தினசரி செயல்களில் பயன்படுத்துவது எப்படி என்பதை நீங்கள் இந்த வீடியோ மூலம் புரிந்து கொள்ளலாம். உங்கள் மனதில் எழும் எல்லா கேள்விகளுக்கும் பதிலாக இது ஒரு வழிகாட்டியாக இருக்கும். இந்த அனுபவம் உங்கள் வாழ்க்கையில் புதிய உச்சங்களை நோக்கி முன்னேற வழிகாட்டும். உங்கள் நம்பிக்கைகள், ஆசைகள் மற்றும் கனவுகள் அனைத்தும் இதன் மூலம் புதிய விரிவுகளை பெறும். நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் மாற்றத்தை காண விரும்பினால் உங்கள் உள்ளார்ந்த சக்தியை அறிந்து அதை செயல்படுத்துவது எப்படி என்பதையும் இதன் மூலம் புரிந்து கொள்ளலாம்.
இந்த வீடியோ உங்களை உங்கள் முழுமையான திறனை வெளிப்படுத்த வழிகாட்டும். உங்கள் அன்றாட வாழ்க்கை சவால்கள், உங்கள் எதிர்காலம் பற்றிய சந்தேகங்கள், உங்கள் கனவுகள் அனைத்தும் இந்த சந்தர்ப்பத்தின் மூலம் புதிய திசைகளை பெறும். உங்கள் மனதை மாற்றும் இந்த அனுபவம் உங்கள் உள்ளார்ந்த சக்திகளை வெளிப்படுத்தும் வழிகளை காட்டும். உங்கள் வாழ்க்கையில் எதிர்கொள்ளும் சவால்களை சமாளிக்கும் திறனும் இதனால் அதிகரிக்கும். நாம் அனைவரும் வாழ்க்கையின் விதிகளை உணர்ந்து நமது செயல்களை அதற்கேற்றவாறு மாற்றினால் நமது பயணங்கள் எளிமையாகவும் பொருந்தக்கூடியதாகவும் மாறும். இந்த வீடியோ உங்களுக்கு அந்த அறிவை தரும். நீங்கள் இன்று சந்திக்கும் சின்ன சின்ன நிகழ்வுகள் உங்கள் எதிர்கால வாழ்க்கையின் பெரிய மாற்றங்களை உருவாக்கும். உங்கள் எண்ணங்கள், நம்பிக்கைகள் மற்றும் செயல்கள் அனைத்தும் இணைந்து உங்கள் வாழ்க்கையின் புதிய பாதையை அமைக்கும். இந்த வீடியோ உங்களை உங்கள் உள்ளார்ந்த சக்தியை உணர வைக்கும். உங்கள் மனதில் எழும் அனைத்து சந்தேகங்களுக்கும் பதிலாக இது வழிகாட்டியாக இருக்கும். உங்கள் மனதில் புதிய எண்ணங்கள், புதிய நோக்கங்கள் மற்றும் புதிய ஆர்வங்களை உருவாக்கும். உங்கள் மனதில் எழும் பயங்கள், அச்சங்கள், சந்தோஷங்கள் மற்றும் குழப்பங்கள் அனைத்தும் ஒரு பெரிய திட்டத்தின் பகுதியாகவே இருக்கும். நீங்கள் இதன் மூலம் உங்கள் வாழ்க்கையை புதிய பார்வையில் காணலாம். இந்த அனுபவம் உங்கள் வாழ்க்கையில் புதிய திறன்களை வெளிப்படுத்தும். உங்கள் மனதில் எழும் சந்தேகங்கள், எதிர்கால வாழ்க்கை பற்றிய கவலைகள், உங்கள் கனவுகள் அனைத்தும் இதன் மூலம் புதிய வடிவங்களை பெறும். நீங்கள் உங்கள் வாழ்க்கையை மாற்ற விரும்பினால் இந்த வீடியோ உங்களுக்கு வழிகாட்டியாக இருக்கும். உங்கள் உள்ளார்ந்த சக்தியை உணர்ந்து அதை செயல்படுத்துவது எப்படி என்பதையும் புரிந்து கொள்ளலாம். உங்கள் மனதில் எழும் சந்தேகங்கள், எதிர்காலம் பற்றிய கவலைகள், உங்கள் கனவுகள் அனைத்தும் இந்த சந்தர்ப்பத்தின் மூலம் புதிய வாய்ப்புகளை பெறும். இந்த வீடியோ உங்கள் மனதை அமைதியோடு உங்கள் உள்ளார்ந்த சக்தியை வெளிப்படுத்தும் வழிகளில் வழிகாட்டும். உங்கள் வாழ்க்கையின் முக்கியமான தேர்வுகள், சந்திப்புகள் மற்றும் வாய்ப்புகள் அனைத்தும் இதன் மூலம் தெளிவுபடக்கூடும். உங்கள் அன்றாட வாழ்க்கையில் சந்திக்கும் சவால்களை சமாளிக்கும் திறனும் அதிகரிக்கும். நீங்கள் உங்கள் வாழ்க்கையை மாற்ற விரும்பினால் உங்கள் உள்ளார்ந்த சக்தியை உணர்ந்து அதை செயல்படுத்த வேண்டும். இந்த அனுபவம் உங்கள் மனதில் புதிய எண்ணங்களை, புதிய நோக்கங்களை மற்றும் புதிய உற்சாகத்தை உருவாக்கும். உங்கள் மனதில் எழும் சந்தேகங்கள், அச்சங்கள் மற்றும் குழப்பங்கள் அனைத்தும் ஒரு பெரிய திட்டத்தின் பகுதியாகவே இருக்கும். உங்கள் வாழ்க்கையின் முக்கியமான முடிவுகள், சந்திப்புகள் மற்றும் வாய்ப்புகள் அனைத்தும் இதன் மூலம் தெளிவுபடும். உங்கள் கனவுகள், ஆசைகள் மற்றும் எதிர்காலம் அனைத்தும் இதன் மூலம் புதிய உயரங்களை நோக்கி பயணிக்கும். நம் வாழ்க்கை ஒரு பெரிய கலைப்பாடம் போன்றது. ஒவ்வொரு நிகழ்வும், சந்திப்பும், சவாலும், வெற்றியும் அந்த ஓவியத்தில் புதிய வண்ணம் சேர்க்கும். நீங்கள் இன்று கடந்து செல்வது நாளைய உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு முக்கிய அடித்தளமாகும். உங்கள் உள்ளார்ந்த சக்தி, உங்கள் மனதில் ஒளிரும் நம்பிக்கை உங்கள் செயல்களில் வெளிப்பட்டால் நீங்கள் எதிர்கொள்ளும் எல்லா சவால்களையும் வெற்றியாய் மாற்ற முடியும். உங்கள் மனதை அமைதியோடு வைத்துக் கொள்ளும் திறனும் உங்கள் எண்ணங்களை தெளிவாக்கும் திறனும் இன்று அதிகரிக்கும். நீங்கள் எதிர்கொள்ளும் சிறிய தடைகள் நாளை உங்கள் வாழ்க்கையை மாற்றும் பெரிய வாய்ப்புகளாக மாறும். உங்கள் மனதில் உருவாகும் எண்ணங்கள் உங்கள் செயல்களில் வெளிப்படும்போது உங்கள் வாழ்க்கையின் பாதையை மாற்றும் சக்தியாக இருக்கும். இந்த அனுபவம் உங்களுக்கு உங்கள் உள்ளார்ந்த சக்தியை உணரவும் அதை செயல்படுத்தவும் உதவும். உங்கள் மனதில் எழும் சந்தேகங்கள், அச்சங்கள் மற்றும் குழப்பங்கள் அனைத்தும் ஒரு பெரிய திட்டத்தின் பகுதியாகவே இருக்கும். உங்கள் வாழ்க்கையின் முக்கியமான முடிவுகள், சந்திப்புகள் மற்றும் வாய்ப்புகள் அனைத்தும் தெளிவுபடும். உங்கள் கனவுகள், ஆசைகள் மற்றும் எதிர்காலம் அனைத்தும் புதிய உயரங்களை நோக்கி பயணிக்கும். நீங்கள் இன்று செய்யும் சிறிய முயற்சிகள் நாளை உங்கள் வாழ்க்கையை மாற்றும் பெரிய வாய்ப்புகளாக மாறும். உங்கள் மனதில் உருவாகும் எண்ணங்கள் உங்கள் செயல்களில் வெளிப்படும் போது உங்கள் வாழ்க்கையின் பாதையை மாற்றும் சக்தியாக இருக்கும். உங்கள் வாழ்க்கையின் சின்ன சின்ன நிகழ்வுகள் எதிர்கால வாழ்க்கையின் பெரிய மாற்றங்களை உருவாக்கும். உங்கள் எண்ணங்கள், நம்பிக்கைகள் மற்றும் செயல்கள் அனைத்தும் இணைந்து உங்கள் வாழ்க்கையின் புதிய பாதையை அமைக்கும். இந்த அனுபவம் உங்கள் மனதை அமைதியோடு வைத்துக் கொள்ளும் திறனையும் உங்கள் உள்ளார்ந்த சக்தியை வெளிப்படுத்தும் வழிகளையும் கற்றுத்தரும். உங்கள் மனதில் எழும் சந்தேகங்கள், அச்சங்கள் மற்றும் குழப்பங்கள் அனைத்தும் ஒரு பெரிய திட்டத்தின் பகுதியாகவே இருக்கும். உங்கள் வாழ்க்கையின் முக்கியமான முடிவுகள், சந்திப்புகள் மற்றும் வாய்ப்புகள் அனைத்தும் தெளிவுபடும். உங்கள் கனவுகள், ஆசைகள் மற்றும் எதிர்காலம் அனைத்தும் புதிய உயரங்களை நோக்கி பயணிக்கும். இன்று உங்கள் மனதில் உருவாகும் நம்பிக்கை உங்கள் எதிர்கால வாழ்க்கைக்கு ஒரு ஒளிகதிராக இருக்கும். உங்கள் செயல்கள், உங்கள் எண்ணங்கள், உங்கள் நம்பிக்கைகள் அனைத்தும் இணைந்து உங்கள் வாழ்க்கையின் பாதையை மாற்றும் சக்தியாகும். உங்கள் வாழ்க்கை ஒரு தொடர்ச்சியான பயணம். ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு நிகழ்வும் உங்களை மாற்றி உங்கள் மனதை வளமாக்குகிறது. நீங்கள் சந்திக்கும் சவால்கள் உங்கள் நம்பிக்கையை பரிசோதிக்கும் பொறியாளர்கள் போலவே இருக்கின்றன. ஆனால் நீங்கள் மனதை அமைதியோடு வைத்துக் கொண்டால் அந்த சவால்கள் உங்கள் வளர்ச்சிக்கான அடுக்குகள் ஆக மாறும். நீங்கள் இன்று மேற்கொள்ளும் ஒவ்வொரு செயலும் நாளை உங்கள் வாழ்வில் பிரதான மாற்றங்களை கொண்டு வரும். சிறிய முயற்சிகள், தினசரி சாதனைகள் உங்கள் கனவுகளை நிஜமாக்கும் பெரும் சக்தி கொண்டவை. உங்கள் மனதில் வளர்ந்த நம்பிக்கை உங்கள் செயல்களில் வெளிப்படும் போது உங்கள் வாழ்வின் பாதையை புதிய உயரங்களுக்கு கொண்டு செல்லும்.
உங்கள் வாழ்க்கையில் நிகழும் ஒவ்வொரு சந்திப்பு சிறியதாகவும் பெரியதாகவும் உங்களுக்கு ஒரு முக்கிய பாடத்தை கற்றுத்தருகிறது. இந்த பாடங்களை கவனமாக உணர்ந்தால் உங்கள் வாழ்க்கை முழுமையாகவும் அர்த்தமுள்ளதுமாக மாறும். நீங்கள் எதிர்கொள்ளும் குழப்பங்கள், அச்சங்கள், சந்தேகங்கள் அனைத்தும் உங்கள் முன்னேற்றத்திற்கு ஒரு குறியீட்டுப் பாதை போலவே இருக்கும். அவற்றை அன்போடு அமைதியோடு அணுகினால் நீங்கள் அந்த நெருக்கடியை கடந்து சென்று உங்கள் கனவுகளுக்கு அருகில் செல்வீர்கள். நம் மனதில் எழும் எண்ணங்கள், நம்பிக்கைகள் மற்றும் ஆசைகள் அனைத்தும் உங்கள் செயல்களுடன் இணைந்தால் உங்கள் வாழ்க்கையை மாற்றும் சக்தியாகும். இன்று செய்யும் ஒரு நல்ல செயலின் விளைவுகள் நாளைய வாழ்வில் பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தும். உங்கள் வாழ்க்கையின் சின்ன சின்ன முயற்சிகள் எதிர்காலத்தில் பெரிய வெற்றிகளாக மாறும். உங்கள் மனதில் உருவாகும் நம்பிக்கை உங்கள் செயல்களில் வெளிப்படும் போது உங்கள் வாழ்க்கையின் புதிய பாதையை அமைக்கும். நீங்கள் அனுபவிக்கும் ஒவ்வொரு நிமிடமும் உங்கள் உள்ளார்ந்த சக்தியை உணர உதவும். உங்கள் மனதை அமைதியோடு வைத்துக் கொண்டு உங்கள் கனவுகளை நோக்கி முன்னேறுங்கள். ஒவ்வொரு தடையும் உங்கள் வளர்ச்சிக்கு ஒரு படியாய் மாறும். இன்று உங்கள் மனதில் எழும் நம்பிக்கை நாளைய வாழ்க்கைக்கு ஒரு ஒளி கதிராக இருக்கும். உங்கள் செயல்கள், உங்கள் எண்ணங்கள் மற்றும் உங்கள் நம்பிக்கைகள் அனைத்தும் இணைந்து உங்கள் வாழ்க்கையின் பாதையை மாற்றும் சக்தியாக மாறும். உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு நிகழ்வும் நீங்கள் எவ்வாறு அணுகுகிறீர்கள் என்பதன் அடிப்படையில் உங்கள் முன்னேற்றத்திற்கு வழிகாட்டும். உங்கள் மனதை அமைதியோடு வைத்துக்கொண்டு உங்கள் வாழ்க்கையின் புதிய உயரங்களை நோக்கி பயணிக்குங்கள். நீங்கள் இன்று கேட்ட இந்த வார்த்தைகள் வெறும் சத்தமல்ல. அவை உங்கள் வாழ்க்கையில் விதைகள் போல போட்டுக்கொள்ளும் ஒளி குறியீடுகள். அவை நாளை உங்கள் மனதில் முளைத்து உங்களுக்குள் புதிய நம்பிக்கையை கொடுக்கும். அமைதியாக இருங்கள், நம்பிக்கையோடு இருங்கள் மற்றும் நினைவில் கொள்ளுங்கள், ஒவ்வொரு சுவாசமும் பிரபஞ்சம் உங்களுக்காகவே செயல்படுகிறது. இவ்வாறு ரகசியத்தை நாங்கள் உங்களோடு பகிர்ந்து கொண்டோம். இது எந்த ஒரு மாயத்தையும் அல்லது ஊகத்தையும் அடிப்படையாக கொண்டதல்ல. இது மனத்தின் செயல்பாடுகளின் மறைந்து கிடைக்கும் ஓர் உண்மை. இப்போது முடிவில் நீங்கள் ஒரு சிறிய செயல்பாட்டை மேற்கொள்ளுங்கள். இக்காணொளியை ஏதாவது ஒருவருடன் பகிர்ந்தால் அவர்களுக்கும் இது உதவும். உங்கள் அனுபவத்தை, உங்கள் மனதின் மாற்றங்களை கீழே கூறுங்கள். இங்கு பலர் ஒருவருக்கொருவர் ஆதரவு கொடுக்கிறார்கள். பின்னர் உங்கள் அனுபவங்களை பகிருங்கள். உங்களின் பயணம் பிறருக்கும் கருத்து தந்துணர்வாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு லைக் கொடுத்து உங்கள் ஆதரவை சொல்லுங்கள். அதிலும் முக்கியம், இது போன்ற ஆன்மீக அறிவியல் கலந்த ரகசியங்களை தொடர்ந்து கேட்க நம்ம Ragasiyam Peasugirathu சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் இன்னொரு ரகசியத்துடன் சந்திப்போம். அமைதியாக இருங்கள், ஆனந்தமாக இருங்கள்.